ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து ஒரு ஹாப்பி, ஒரு பீஸ்ஃபுல்லான விஷயம், தன்னை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வச்சுக்கணும் எல்லாரும் முயற்சி பண்றாங்க.
ம்
ஆனா அது நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சியான்னு யாரும் அதுக்குள்ளே போகிறது இல்ல. இப்போ உதாரணத்துக்கு, இப்போ அன்பான கருணையான செயலை நான் செய்யும் போது எனக்குள்ள அரு அளப்பரியான ஒரு மகிழ்ச்சி எல்லாமே ஏற்படும். ஆனா அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் நான் கொடுக்குறேன்னா எனக்கு அது எவ்வளவு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எனக்கு கொடுக்குது, பெரிய ஞானத்தை கொடுக்குது. ஆனா அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் நான் கொடுக்குறேன்னா, அதுக்கான முக்கியத்துவத்தை நான் கொடுக்குறேன்னா, கேளிக்கையில தான் நான் ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறேன்.
அதான் இப்ப அங்க விஷயம். ஆமா கட்டாயம். இங்க இங்க பாருங்களேன், இப்ப நான் அன்பு செயலை செய்ய சொல்றேன், கருணையான செயலை செய்யுங்கன்ற, ஒருமை குணத்தை வளர்த்துங்கன்ற, எல்லாரும் நான்ற எண்ணத்தை புரிஞ்சுங்க, எல்லாத்துக்குள்ளேயும் உயிரா பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்ப இது எல்லாருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் எல்லாமே எல்லாரும் தோணுது, சூப்பர் செம எல்லாம் எல்லாரும் ஓகே பெஸ்ட்.
உம்
ஆனா செய்ய மாட்டோம், அவுட்புட் அந்த அளவுக்கு பண்ண மாட்டோம் நம்ம.
ஆனா அவுட்புட் வர மாட்டேங்குது.
ஆனா நம்ம எல்லாரும் இதே ஒரு உலகில் வாழ்க்கை வாழ்றது, ஒரு பொறுப்பு, ஒரு பார்க்குக்கு போறது, பீச்சுக்கு போறது, விழாக்கு போறது, அதிகமா ஜுவல்ஸ் போறது, நகை போறது, அழகழகா ட்ரெஸ் பண்றது, பெரிய பெரிய வாகனத்துல போறது, வண்டி எடுத்துக்கிறது, என்னென்ன மேக்கப் பண்றது, எல்லாமே பீச்சுக்கு போறது, என்னென்ன எல்லாமே பெஸ்ட், எல்லாமே சூப்பர் அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. நீங்க எல்லாரும் அதான் விரும்புறீங்க, எல்லாரும் அதை நோக்கி எல்லாரும் வர்றீங்களா?
கண்டிப்பா.
ஆனா இதை பெஸ்ட்னு இதே நீங்க செய்யறவங்களே சொல்ல மாட்டீங்க. ஏன் அது? நான் சும்மா கேட்குறேன்.
உண்மைதாங்கய்யா.
இப்ப நீங்க பீச்சுக்கு போறீங்க, இப்ப நீங்க பீச்சுக்கு போறீங்கன்னா இன்னொருத்தர் பார்த்து ஒரு பீச்சுக்கு போயிட்டு வந்தாரு சூப்பருங்க சொல்ல மாட்டாரு, சொல்ல மாட்டார்ல.
ஆமா, கண்டிப்பா சொல்ல மாட்டாரு.
இவர் தேட்டருக்கு போயிட்டு வந்தாருங்க சூப்பரா தேட்டருக்கு போயிட்டு சொல்லுவாரு யாருன்னா?
இல்ல.
சொல்ல மாட்டாரு. இப்போ ஏன் இப்ப நீங்க இதை தான் சரின்றீங்க, இதை பெஸ்ட்னு சூப்பரா சந்தோஷமா இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனா இதை நீங்களே ஏன் பெஸ்ட்னு சொல்ல மாட்டீங்க? செய்யறவங்களும் ஏன் சொல்ல மாட்டோம்? சும்மா யோசனை பண்ணி பாருங்களேன். ஆனா இதை செய்யறவங்க எல்லாருமே எதை பெஸ்ட்னு சொல்லுவீங்கன்னா, இப்ப அந்த சூழல்ல இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒரு நாய்க்கு பிஸ்கெட் போட்டாலோ, இல்ல ஒருத்தருக்கு என்ன உணவு போய் வாங்கிட்டு கொடுத்தாலோ, இல்ல ஒருத்தருக்கு யாருன்னா கை பிடிச்சி ஹெல்ப் பண்ணாலோ, இல்ல ஒரு யாரோ பிரச்சனை டக்குனு ஓடி போய் அந்த விஷயத்தை போயிட்டு செஞ்சு அவங்க ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தாலோ, சொன்னது புரியுதுங்களா? இல்ல திடீர்னு காசு வேணும் யாரும் கேட்க டக்குனு ஒரு ஐநூறு காசு தரக்கிட்ட கொடுத்தாலோ, அவங்களெல்லாம் சிறப்புன்னு யாரு நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க.
புரியுதுங்க.
இந்த பீச்சுக்கு போறவங்க, பார்க்கு போறவங்க, ஜுவல்ஸ் போறவங்க, நகை போறவங்க எல்லாருமே எல்லாருமே அவங்கள அப்படியே ஒரு காலம் அப்படியே ஸ்டன்னா நின்று பாராட்டி, பா பெரிய விஷயங்க நம்மளால முடியலங்க, அவங்க பண்றாங்க, உண்மையா சூப்பருங்க, செமங்க, எல்லாரும் கை தூக்குங்க அப்படின்னு கை காட்டுவீங்க, செமன்னு கை காட்டுவீங்க, எல்லாம் செய்றீங்க.
ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. கண்டிப்பா.
இதெல்லாம் நீங்க எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க? நீங்க எல்லாரும் யோசனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா இது வந்து நீங்க ஏதாவது தெளிவா புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த. நம்ம எது பெஸ்ட்னு நினைச்சு எது சூப்பர்னு நினைச்சு நம்ம செய்யறோமோ அதுக்கு முக்கியத்துவத்தை நம்மளே கொடுக்கல, நம்மளே அதை சரியில்லைன்னு தான் தெரியுது. தெரிஞ்சாலும் ஒரே விஷயமா இதுல பழகி போயிட்டோம், நாலு பேர் சொல்றாங்க அதனால செய்றீங்களே தவிர்த்து அதுல சந்தோஷம் இருக்குதோ அதுல நிம்மதி இருக்குதோ அது ரொம்ப பெஸ்ட்டோ கிடையாது. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா உங்க எல்லாருக்கும் எது பெஸ்ட்னு தெரியும், எது சந்தோஷம்னு தெரியும், எது நிம்மதின்னு தெரியும், எது சூப்பர்னு தெரியும், எது இங்க தேவைன்னு தெரியும்.
உம்
ஆனா அதை யாரும் செய்ய மாட்டோம். இதுதான் நம்ம ஏமாத்தி நம்ம நம்மளே முட்டாள்தனமா நம்ம பிளேன் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிதான் நம்ம இதுக்கு ஒரே காரணம் ஒரே விஷயம் தான், பழக்க தோஷம்.
கண்டிப்பா.
நாலு பேர் சொல்லுவாங்க என்னங்க இதை சொல்லி சொல்லியே பாருங்க, சரியில்லைன்னு ஒரு விஷயம் தெரியுது, இது எனக்கு பெரிய மாற்றமும் வரலன்னு தெரியுது, துட்டு செலவாகுது, தேவையில்லாம ஆடம்பரத்தை நம்ம காட்டுறோம், ஊர்பட்ட ஜுவல்ஸ் எடுத்து போட்டுறோம், இல்லை ஒரு பெரிய பிரச்சனை வேற வருது. ரெண்டாவது இது நாலு பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குற ஒரு சூழல் நம்மளே செய்யறோம், இது நம்மளுக்கே தெரியுது. இதெல்லாம் செஞ்சு நீ என்ன அனுபவத்தை பெற போற? உன் துட்டை செலவு பண்ணின்னு நீ நாலு பேர்கிட்ட நீ இதெல்லாம் பொருள் நீ போன நாலு பேர் ஒரு மாதிரி ஒரு துன்பம் வரும், அதுதான் நீ ஒரு விஷயத்த கஷ்டப்பட போற. இவ்வளவு துன்பத்தையும் நீ செஞ்சுக்கிட்டு நீ எதுக்கு மகிழ்ச்சியா? யோசனை பண்ணி பாருங்களேன்.
இல்ல, உண்மையாவே இல்லைங்க.
அப்ப அது இல்லைன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுது. அப்ப அதுல மகிழ்ச்சி இல்லை, அதுல இன்பம் இல்லை, எல்லாம் தெரியுது. தெரிஞ்சு ஏன் நம்ம அதை போறோம்? அப்ப அந்த சந்தோஷம்ன்றது ஒரு மூட நம்பிக்கை, சந்தோஷமே இல்லை அதுல.
கண்டிப்பா நம்ம சந்தோஷம் சொல்ற அந்த விஷயத்த நம்மளே பிரைஸ் பண்றது இல்லையே.
இதை நம்ம எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். கிடையாது. நீ நீங்க தான் இப்ப சொல்றீங்க, நீங்க தான் நீங்களே சொல்ல மாட்டீங்களா அத்தை? என்னோட கேள்வி அதான்.
உம்
நீங்க தான் மகிழ்ச்சி, ஆனந்தம், சூப்பர், செம்மன்னு எல்லாம் சொல்றீங்க. நீங்களே அதை சூப்பர்னு போயிட்டு வந்த நீ சொல்லுவ, உன்னை யாருன்னா பார்த்து சூப்பர்னு சொல்லுவானா?
இல்ல.
உன்னை யாரா நீ பீச்சுக்கு போயிட்டு வந்த சூப்பரா பீச்சுக்கு போயிட்டு வந்தாரு, இவர் சூப்பரா தேட்டருக்கு போயிட்டு வந்தாருங்க அவரே, சூப்பரா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாருங்க அவரே சொல்லுவாரா?
ஆஹா, கண்டிப்பா இல்ல. இல்ல.
ஏன் சொல்ல மாட்டாங்க? என்ன காரணம்? இதுதான் யூஸ்ஃபுல் தாங்க. என்ன பீச்சுக்கு போறது இதெல்லாம் போற பெரிய விஷயமாங்க இது அதுதான்.
இது என்ன பிரமாதமா?
ஏன்னா நிறைய இருக்குது, எல்லாரும் அதுதான் செய்றீங்க. அது என்ன இருக்குன்னு எல்லாம் பார்த்தும் பார்த்துட்டீங்க, பார்த்துட்டு அதுல போறீங்க. ஒரே விஷயம்தான், பழகிட்டோம், நாலு பேர் சொன்னா கேட்க மாட்டான், அதனால போறேன்னு வெறுப்பாதான் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா உண்மைங்க.
நான் நிறைய பேர் பேசி நான் கேட்டது, என்னங்க பீச்சு என்னங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, அதனால கூட்டு வந்தா தொல்லை கொடுக்க, அதனால கூட்டு வந்தாங்க.
அது வேற பேசிட்டு இருப்பாங்க.
இதேதான் ஆக மொத்தத்துல யாரும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாவோ யாரும் வந்து அது சந்தோஷமாவோ நிம்மதியா இருக்கிறது யாரும் அங்க போல. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எது நிம்மதி, எது சந்தோஷம், எது ஆனந்தம், எதுல உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன் தெரிஞ்சா செய்யறோம்? ஒரே விஷயம் பழக்க தோஷம். நாலு பேர் சொல்லுவாங்க, கேட்பாங்க, நம்மளும் அது போனா நல்லா இருக்கும்ல, எல்லாரும் போறாங்க, எல்லாரும் எல்லாரும் போலாம் போலாம். இப்ப எல்லாரும் போய் அவன் அந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தான்னா நீ போனா அவனும் வெறுப்புல தான் போறான், நீ அவன் பிள்ளை வெறுப்புல போற. ஆனா ஒரே விஷயம் கும்பல் அங்க போகுது.
ஐயா, இந்த நாலு பேருக்குள்ளேயே நம்ம தானே இருக்கோம், நம்ம தான் அந்த நாலு பேரா இருக்கோம்.
ஆமா கட்டாயம். இப்ப நாலு பேர் நம்மளா இருக்கிறோம், நம்மளும் நம்மளே ஏமாத்திக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது அவங்க கும்பலா போறாங்க, நம்மளும் போனா நல்லா இருக்கும், சமைச்சா அங்க போனாதான் தெரியும், ஒரு மாதிரி வெறுப்பாதாங்க வந்துட்டான், வேற வழி இல்ல. இதை பார்த்து இன்னும் நாலு பேர், இதை பார்த்து இன்னும் நாலு பேர். இப்ப இதை நம்மளை வந்து அதீதமாக்குறதுக்கான வேலையை விளம்பர பலகைகளும் பேசுற வார்த்தைகளும் சரியான சத்தங்களும் நம்மளை வந்து அதுல சுத்த விடுது. வேற ஒண்ணும் இல்லை. அவன் போற விளம்பரம், அவன் போற அழகழகான டிசைனான ஒரு படங்களே உண்மைதானே.
வெற்றி பூச்சி விளக்க சுத்தி வர மாதிரி.
அதே கதை தான். நம்மளைய நம்மளுக்கு தெளிவில்லை, நம்மள யூஸ் பண்ணி நம்மள மாதிரி ஒரு பர்சனே வாழ்றாங்க. வேற ஒண்ணுமே இல்லை, இது யாரும் இல்லை.
உம்
நீங்க உன்னை யூஸ் பண்ணி யாரு உன்ன மாதிரி ஒரு பர்சனை உயிர் வாழுது, உன்ன மாதிரி பர்சன் அது வாழ்க்கை ஏறுது. அதுக்கான வேலையை உன்னை சரியோ சரியில்லையோ உன்னை கூப்பிட்டு அதை குத்துங்குது. அதை வச்சு நீ என்ன பெற போற? ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணும் இல்ல.
அப்ப ஏன் நீ அதை போய் பார்த்து பண்ற? அப்ப இந்த அறிவு யாருக்கு வரணும்? நமக்கு தானே வரணும்.
கண்டிப்பா.
ஏன் நம்ம அதை புரிஞ்சிக்க கூடாது? இதே தெரிஞ்சுக்க கூடாது. நம்ம செய்யற செயலே நம்மளே சிறப்புன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சூழல் இருக்கிற இடத்துல அந்த செயலை போய் நம்ம செய்யலாமா? செஞ்சுட்டு அது வேற சரிதானே, அது பெஸ்ட் தானே நம்ம எப்படி சொல்றோம்?
நீங்க செஞ்ச செயலியே நீங்களே சூப்பர் பெஸ்ட் சொல்ல தெரியலையே, சொல்ல முடியலையே, யாரை ஒத்துக்குமே படத்துக்கு பண்ணி படத்துக்கு போற அது என்னத்த சூப்பர் சொல்லிருப்பாங்க, அப்படிதான் போகும்.
இந்த ஒரு விஷயம் தெரியல. கண்டிப்பா.
ரெண்டாவது இன்னொருத்தர் போய் அவர் படத்துக்கு போக சூப்பர் சொல்ல மாட்டான். இதுவே நீங்க ஒரு கருணையான செயலும் ஒரு அன்பான செயலும் நீங்க செஞ்சு பாருங்க. இதுல எதெல்லாம் நீங்க எப்படி சொல்லுவீங்க, எல்லாருமே சூப்பர்னு சொல்லுவீங்க, எல்லாரும் செம சொல்லி.
கண்டிப்பா.
இப்ப நான் அந்த செயலை செய்யும்போது நிறைய விஷயம் பார்த்துக்கிறேன். எல்லாரும் வந்து கை கொடுப்பாங்க, சொல்லுவாங்க, இப்படி காட்டுவாங்க, சூப்பர் அப்படின்னு காட்டுவாங்க, திடீர்னு காசு கொடுப்பாங்க, நிறைய விஷயம் அப்ரிசியேட் பண்ணுவாங்க, சிரம விஷயங்க நிறைய பேர் நிறைய பேர் பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க, நம்மளை ஆசீர்வதிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா நீங்க செய்யற செயல் எதனா எடுத்து பாருங்க, உங்களை யாருன்னா ஆசீர்வதிக்கிறாங்களா, யாருன்னா வாழ்த்துறாங்களா, யாருன்னா சூப்பர்னு சொல்றாங்களா?
இல்ல.
சொல்லியா? ஏன் சொல்ல? நீங்க எல்லாருமே இதெல்லாம் தான் சூப்பர் நீங்க தான் சொல்றீங்க, இதுதான் பெஸ்ட், நீ தான் எல்லாரும் வாழ்றோம், இப்படிதான் வாழ்றோம், நாங்க வாழ்றதா சரிதான், கரெக்ட்னு சொன்னா எல்லாம் சூப்பர்னு சொல்லுமே. கரெக்ட்னு சொல்ற நீங்களும் சொல்ல மாட்டீங்களே,
உண்மைதாங்கய்யா, யோசிக்கிறோம்ல.
நீங்களே சொல்ல மாட்டீங்க, அப்படி அப்போ அப்ப அது கரெக்ட் இல்ல, அது சரியில்லை. அப்ப அது சரியில்லை, சரியாகிற விஷயம் என்ன? நம்ம சம்பாதிக்கிற காசை வீண் செலவு பண்றோம், நம்ம சாப்பிட்டு நம்மளுக்குள்ள ஏற்பட்ட சத்தை வீணா விரயம் பண்றோம்.
உம் உண்மைதாங்கய்யா.
உண்மைதான். நம்ம இந்த உடலை கொண்டு ஒரு பெரிய அறிவு பெறக்கூடிய நம்ம அறிவே இல்லாத ஒரு செயலுக்குள்ள போறோம். இதுக்கு நம்மளுக்கு ஏற்படுற மகிழ்ச்சின்ற ஒரு விஷயத்த மட்டும் பீச்சுக்கு போய் நிக்கிறது, பீச்சுக்கு போறது, தேட்டருக்கு போறது, பார்க்குக்கு போறது, ஃபங்க்ஷனுக்கு போறது, புரியுதா? அழகழகா ட்ரெஸ் போடுறது, ஊர்பட்ட மேக்கப் பண்ணிக்கிறது, இதனால நீங்க எதனா ஒண்ணு மாத்திர முடியுமா, இல்ல எதனா ஒண்ணு பண்ணிக்க முடியுமா, எதனா ஒண்ணு தெரிஞ்சுக்க முடியுமானா கிடையாது.
இல்ல.
ஒரே விஷயம், அன்னைக்கு நாளுக்கு நாலு பேர் செம்ம செம்மையா மேக்கப் பண்ணிடுறாங்கம்மா, இந்த ஒரு வார்த்தையை வாங்கிக்கிட்டு நாலு பேர் அவங்க நம்மள மாதிரி நம்மளுக்கு அந்த மாதிரி பண்ண முடியாத ஒரு எண்ணத்தை அவங்களுக்கு உருவாக்கிட்டு, ஆமா வேற எதுவும் நடக்க போறல, நீயும் அதை காசை கொடுத்து செலவு பண்ணிக்கிட்டு நாலு பேர் நல்லா இருக்குது அப்படி சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் மேக்கப் பண்ணி துட்டு செலவு பண்ணி இன்னும் ரெண்டு பேருக்கு நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும், அவனை கஷ்டத்துல தள்ளி உனக்கும் பெரிய இன்பம் வரப்போறது இல்லை.
உம் உண்மை உண்மை.
ஏன்னா நீ மேக்கப் பண்ணா அது என்ன வரும் எல்லாருக்கும் தெரியும், துட்டும் போகும். அந்த மேக்கப் பண்றது நம்ம ஸ்கின்னோட தன்மை மாறும், நம்மளுக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
தெரிஞ்சு அதை பண்றோம். ஏன் பண்றோம்? பழகி போயிட்டோம், நாலு பேர் அதான் நல்லா இருக்குதுன்னா அதெல்லாம் நான் பண்றோம். அது நல்லா இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, ஆரோக்கியமா இருக்குதா, இது ஒரு பெரிய உனக்கு அனுபவமா இருக்க போதா, இல்ல உனக்கு ஒரு பெரிய அறிவு கொடுக்க போதா, அந்த மாதிரி எதனா ஒரு சூழல் இருக்குதா இங்க, அந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் நான் போறேன்னா சூப்பர்.
உண்மை.
அப்படி இல்லாத நீங்க செய்யற செயல எது எப்படி நீங்க ஆனந்தமா இருக்கணும், சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குது, நல்லது, நாங்க செம்மையா எப்படி சொல்றோம், இப்ப எப்படி சொல்றோம்? ஏன் நம்மளுக்கு அறியாமல சொல்றீங்க, தெரியாம சொல்றீங்க, பழக்க தோஷமா சொல்றீங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
அறியாம தான் சொல்றோம்.
இதை தயவு செய்து நீங்க எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுக்கு இங்க என்ன வேணும்? நம்மளுக்கு நிம்மதி வேணும், வழி இல்லாத வாழ்க்கை வேணும், உண்மைதானே? இன்பம்னா என்ன, அதை நான் தெரியணுன்ற எண்ணம் வேணும், அந்த இன்பத்தை நான் உணரணும்னு புரிஞ்சுக்கணும்.
உண்மைதாங்கய்யா.
இந்த இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வேணும். இந்த எண்ணம், இந்த தன்மை நம்மளுக்குள்ள வரணும்னா நம்மகிட்ட அன்புன்ற ஒரு செயல் நம்மளுக்கு புறப்படணும். அந்த அன்புன்ற செயலியே ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் புரியுதா, மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் செய்ய பழகணும்.
கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா இதுக்குள்ள எல்லாமே இருக்குது.
இப்போ நம்ம மாசத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஒரு கிராமத்துக்கு தேடி போறோம். இப்போ அந்த கிராமத்துக்கு போற மாதிரி இப்போ இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை போக போறோம்.
ஆமா,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம டூர் மாதிரி அது அந்த கிராமம் கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்குது. நம்ம ஒரு நாள் ஃபுல்லா அந்த ஜேர்னி. இப்போ நம்ம அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச நல்ல ஒரு என்னென்ன நம்மளால கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க போறேன். நான் நான் கொடுக்கறதுனால அவங்க பெறதுனால அவங்க எனக்கு அவங்க கொடுக்கணுன்ற சூழலை உருவாக்கி நான் என்கிட்ட ஒரு பொருளை வாங்கும்போது அவங்க நல்லா ஆசீர்வதிப்பாங்க. பா நீங்க நல்லா இருக்குப்பா, நீ இன்னும் பெரிய மாற்றமா போய்ப்பா, நீங்க எல்லாம் இன்னும் உங்களுக்கு கருணை போறீங்க, எல்லாரும் ஆசீர்வாதம்.
நிச்சயமா.
குழந்தையில இருந்து தாய் தந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஆசீர்வதிப்பாங்க. இந்த ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வசம் நான் இங்க இருந்து என்னால என்ன நம்மளால என்னென்ன முடியுமோ நம்ம அதெல்லாம் சேர்த்து எல்லாரோட பங்களிப்பு உருவாக்கி எல்லாருக்கிட்டையும் காசு வேணும்னு கேட்டு அந்த காசை கொண்டு அந்த ஒரு நாள் நான் கிட்ட பார்த்தா அன்னைக்கு மட்டும் பார்த்தா காலைல மூணு மணிக்கு எழுந்துக்கணும். எழுந்து நாங்களே அவங்களுக்கு தேவையான உணவு சமைச்சு அவங்களுக்கு தேவையான ஆடைகள், மல்லிகை பொருள், படிக்கிற பசங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் கொண்டு போய் நம்ம அதை கொடுக்க போறோம். இதுதான் விழா, இதுதான் நிகழ்ச்சி, இதுதான் சந்தோஷம். உண்மையா இல்லையா?
உண்மை உண்மைங்கய்யா,
இப்போ நாங்க இதை ரெடி பண்ணி இப்போ காலைல அப்படியே பரபரப்பா நடக்கும். காலைல தான் சாயங்காலம் மூணு மணில இருந்து செயல் நடக்கும். பத்து மணிக்கெல்லாம் நம்ம இடத்துல இருந்து நம்ம எல்லாரும் கிளம்புவோம். எத்தனை ரெண்டு மூணு ஆட்டோ, குட்டியான கார், என்னன்னா எல்லாரும் வருவாங்க நிறைய பேர். இப்போ எல்லாரும் போய் எல்லாரும் எங்க போறாங்க, நான் கொடுக்க போறோம். எல்லாரும் நிறைய பேர் வேர்ந்து பார்ப்பாங்க, சூப்பருங்க செம, எல்லாருமே பாக்குறவங்களாம் பாராட்டுவான். நாங்க வரலையே, எங்களுக்கு குடும்பம் கூட தான், நாங்களும் வரோம், எங்க எங்களுக்கும் என்ன இருக்குதுங்க, நாங்களும் நிறைய பேர் சொல்லுவான். புரியுதுங்களா? எது உங்க எல்லாரும் பிடிச்சிக்குது? ஏன்னா இதுதான் நீங்க, இதுதான் உங்களுக்கு பிடிச்ச விஷயம். ஆனா இதை செய்ய முடியும்.
உண்மை.
இதுக்கு தடை நாலு பேருன்றோம், இல்ல நம்மளே நம்ம காரணம் சொல்லிடுறோம், சூழல் காரணம் சொல்லிடுறோம், என் பழக்க தோசை காரணம். இதெல்லாம் மாத்திக்கலாம், மாத்திக்க முடியும், மாத்திக்க முடியாம கிடையாது. இப்ப அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாமே அங்கதான் இருக்கும். நம்ம போயிட்டு திரும்பிட்டு இருக்க மேக்ஸிமம் நாலு அஞ்சு மணி ஆகும். காலையில மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் அஞ்சு மணி ஆகும். வந்து அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவணும்.
ஆமாங்கய்யா, கண்டிப்பா.
ஆனா இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கும், பெரிய ஆனந்தம் இருக்கும். என்ன காரணம்? இந்த மகிழ்ச்சி ஆனந்தம் தான் புரிஞ்சுக்கணும். நான் சரியான விஷயத்தை செஞ்சேன்பா, என்னால என்ன முடியுமோ அந்த செயல் நான் செஞ்சுக்கிறேன்பான்ற ஒரு பெரிய ஒரு ஆசுவாசம் வரும் நம்ம கிட்ட, ஒரு திருப்தி கிடைக்கும்.
உம் நிச்சயமா. கண்டிப்பா
நம்ம இதை முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து வச்சுக்கலாம், வீட்டுல எல்லாரும் அப்படியே ஒரு சந்தோஷமா கூடுவாங்க. உண்மைதான், நான் தேட்டருக்கு போயிட்டு வந்தேன், நான் படத்துக்கு போயிட்டு வந்தேன், நான் பீச்சுக்கு போயிட்டு வந்தேன், அந்தியா எங்க போனேன் என்ன வரலன்னு அப்படியே கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா. ஆமா,
இந்த சைடுல நம்ம போயிட்டு வந்து வச்சுங்க, எல்லாரும் நம்மள பார்க்கும்போது சந்தோஷமா பார்ப்போம். என் புள்ள எங்க போயிட்டு வந்துடுறான், என் புள்ள போய் செயல் செஞ்சுட்டு எல்லாருக்குள்ள ஒரு பெரிய ஆனந்தம். இது எல்லாருக்கும் தெரியும் பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு.
கண்டிப்பா.
ஆனா அந்த மகிழ்ச்சியை பாருங்க, இதை நம்ம எடுத்துக்க தெரியல, இதை நம்மளுக்கு செய்ய தெரியல, செஞ்சு நம்மளுக்கு பெற தெரியல. புரியுதுங்களா?
உண்மை உண்மை.
இதான் சொல்றீங்க, ஆனந்தம் எதுன்னு உங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சே அதை தெரியாம மிஸ் பண்ணி போறேன். இந்த மாதிரி எவ்வளவு என்ஜிஓஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு இருக்கிறாங்க, முடிஞ்ச வரைக்கும் காசு கொடுங்க, உங்க ஈக குணத்தை வளர்த்துங்க, பிறருக்கு போய் ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணத்தை கொடுங்க. கற்பனையாவது நானும் போனோம்ப்பா, இந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்பா, எல்லாருக்குள்ள பெரிய மகிழ்ச்சி நானும் நினைங்க. அந்த நினைப்பே உனக்கு சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாங்கய்யா.
நீ ஒரு தேட்டருக்கு போய், ஒரு மாலுக்கு போய், ஒரு பீச்சுக்கு போய், ஒரு படம் எல்லாம் போட்டு சந்தோஷம் சந்தோஷம்ன்றது கிடையாது. பிறர் நல்லா இருக்கட்டும் நீ நினைக்கும் போதே அது உங்களுக்கு பேர் ஆனந்தம், அதுதான் சந்தோஷம். அந்த சந்தோஷம் உன்னை அறிவானவனாக்கும், உன்னை அழகானவனாக்கும், உன்னை பயம் இல்லாதவனாக்கும், நீ யாருன்ற ஒரு பெரிய புரிதல், பெரிய விளக்கத்தை கொடுக்கும்.
இப்ப இந்த மாதிரியான செயல் வந்து அதுல செய்யும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் தான் சொன்னேன், நீங்க அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள ஆண்டு போகும்போது செம்ம மாற்றமா இருக்கு. இப்ப நீங்க இவ்வளவு செஞ்ச பெறாத மகிழ்ச்சி இதுக்குள்ள வரும்போது அது கிடைச்சிடும்.
கண்டிப்பா.
அப்ப அன்புன்ற ஒரு விஷயத்தை எதுக்கு எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் இதுல அதிகம் போதிக்கிறாங்க? அன்பா இருங்க, கருணையா இருங்க, பிற உயிரோட வழியை உங்க வழியா எண்ணுங்க, பிரியா சொல்றாங்க. அப்போ அதுக்குள்ள ஒரு பெரிய அறிவு இருக்குதுப்பா, பெரிய அனுபவம் இருக்குதுப்பா, பெரிய மகிழ்ச்சி இருக்குதுப்பா. அந்த மகிழ்ச்சி நீ உணரணுன்றதுக்கோசரம் நாங்க எல்லாரும் சொல்றோம். இப்ப நாங்க அதை செயலா இயற்கையா கொடுத்து செயலா செய்து இதை பெரிய நிறைய பேருக்கு பாடமா கொடுத்து வரோம். நிறைய பேர் எங்களோட கலந்து செயலை செய்யலாம். இப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா எப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
உண்மையா பெரிய திருவிழா மாதிரி இருக்கும்.
அது நம்ம உண்மையிலே கஷ்டமாவும் இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும், ரெண்டு விஷயமும் இருக்கும்.
ஆமாங்க. நம்மள மாதிரி இப்ப ஒருத்தவங்க எப்படி.
இவ்வளவு பேர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி இங்க வாழ்க்கை இருக்கணும், இவங்க எல்லாம் நல்லா இருக்கக்கூடாதா, இவங்க எல்லாரும் பெரிய மாற்றம் இருக்கக்கூடாதா? அதான் சொன்னேன், இந்த இடத்தை பார்த்து பார்த்து தான் ஒரு உயிருக்கு உணவு வைக்கும் போது, ஒரு மனிதருக்கு உணவு வைக்கும் போது, இதை பார்த்து பார்த்து தான் உள்ளுக்குள்ள பெரிய மாற்றம் வந்து இந்த உலகம் ஏற்க நிக்கணும்னே ஒரு மனித ஆன்மாவால பேச முடியுது, சொல்ல முடியுது. நான் இல்லாம இருந்தா எனக்கு செம்ம சந்தோஷமா இருக்கும்பா அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ள ஏறுது. இப்ப இது வந்து சாதாரண வராது. நம்ம இல்லாம இருந்தா எவ்வளவு பயம், நம்ம இல்லாம இருந்தா என்ன ஆகும், என்னன்னு தோணுது இல்லையா? ஏய், இல்லாம இருந்தா என்ன இருக்குன்னு தெரியும், இல்லாம இருந்தா எப்படி இருக்குன்னு தெரியும், புரியுதா? முடிவு எப்படி இருக்குன்னு தெரியும், அது எவ்வளவு சந்தோஷமான அறிய முடியும், அது இப்பயே அறிய முடியும்.
கண்டிப்பாங்க.
அதுக்கு இந்த செயல் தான் ஒரு பெரிய உறுதுணையா இருக்கும். இந்த செயல் வந்து ஒரு பெரிய அனுபவத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் இந்த உலகத்துக்கே பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த அன்புன்ற ஒரு செயல் தான். இந்த செயலை நம்ம எல்லாரும் செய்யும் போது நம்ம பெரிய சந்தோஷமா இருக்கலாம், நம்ம செய்யற அந்த பக்கமும் சந்தோஷமா இருக்கும், ரெண்டு பக்கமும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி அதிகமாவது நம்மளுக்குள்ள அறிவோட தன்மை கூடாது. ஏன்னா சரியான அன்பு அதீதமாயினே போகும்போது மட்டும் எல்லா கேட்டும் ஓப்பன் ஆகும், எல்லா கதவும் திறக்கப்படும். திறக்கப்பட்டு நீ யாரு, இந்த உன்னத தன்மை என்ன, இங்க நடக்கிற நிகழ்வு என்ன, எல்லாத்தையும் அறிய முடியும். இது எல்லாருமே அப்ரிஷியேட் பண்றான். நான் குடிகாரங்களும் அந்த குடிகாரங்களை பார்த்து சூப்பர் அப்படின்ட்டு போயின்னு இருப்பான். அது ஆச்சரியம், என்னடா இவ்வளவு போதிலே கூட இந்த செயலோட வலிமை தேர்ந்து வரும்.
உண்மைங்க.
ஏன்னா அப்ப எல்லாருக்குள்ள இந்த செயல் இருக்குது, எல்லாரும் இதை தேரணும்னு என்ன இருக்குது, எல்லாருக்கும் இது பண்ணணும்னு ஆசை இருக்குது, முடியல சூழல் ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போறான். இப்படி காரணம் சொல்லிட்டு போறத பண்ணாம செய்யணும்னு ஆசைப்படுங்க. காரணம் சொல்லினே இருக்கலாம், சொல்ல போயிடல. காரணம் சொல்றதுனால நான் போடல, அந்த காரணத்துக்கு ஓரம் போட்டு என்னால செய்ய முடியும் நானும் பண்ணலாம் சொல்றது. எறும்புக்கு உணவு, இந்த காக்காக்கு உணவு இல்ல, உணவே வைக்கலன்னா நினை, எல்லா உயிருக்கும் உணவு கிடைக்கணும்னு நினை, எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும்னு நினை, எல்லா உயிரும் வழியில வாழணும்னு நினை. இந்த எண்ணமா அது அதீதமாக்கு, அதுவே உனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷத்தை பெரிய ஆசுவாசத்தை கொடுக்கும்.
கண்டிப்பாங்க.
இப்ப நீங்க செய்யற செயல் மகிழ்ச்சின்னு சொல்ற செயலை நீங்களே மகிழ்ச்சின்னு சொல்லல அப்படின்னா அப்ப நீங்க பாத்துங்க, அப்ப நீங்க மகிழ்ச்சியா இல்லை, நீங்க ஆனந்தமா இல்லை, நீங்க சந்தோஷமா இல்லை. வழக்கமா செயலை செஞ்சோம், எல்லாரும் போறாங்க, எல்லாரும் வராங்க, நான் சந்தோஷமா இருந்தாங்க நம்ம சொல்றமே தவிர்த்து உண்மையான மகிழ்ச்சி உண்மையான ஆனந்தமும் கருணையிலையும் அன்புக்குள்ளேயும் அந்த ஒருமை குணத்துக்குள்ளேயும் தான் இருக்குது. அந்த செயலு நம்ம வாழ்க்கையில நம்ம கிட்ட ஒன்றி போன ஒரு விஷயமா இருக்குது. அன்புன்றது ஃப்ரீன்னு சொன்னேன், நம்மளால ஃப்ரீயா பிறர் நல்லா இருக்குன்னு நினைக்க முடியும். புரியுதுங்களா? நம்ம பிறரை பத்தி அதிகமா சிந்திக்க முடியும், பிறருக்கு நல்லா இருக்குன்னு நினைக்க முடியும், நம்மளால முடிஞ்சா காசு கொடுக்க முடியும், உடல் உழைப்பு கொடுக்க முடியும், எண்ணத்தால் செய்ய முடியும்.
நிச்சயமா.
எவ்வளவு சிறிய ஜீவராசிக்கும் அன்பால் உணவு வச்சீங்கன்னா அந்த உணவு ஒரு எறும்புக்கு உணவு வச்சா அது யானைக்கு வச்ச உணவா அது மாறும். ஏன்னா எல்லா உயிருமே உணவு சாப்பிட்டா பசியாற போகுது, அது வாழ்க்கை அது வாழப்போகுது. அது மனிதனாயிட்டும் யானை ஆயிட்டும் எறும்பாயிட்டும் எல்லாம் ஒண்ணுதான். ஆனா செய்யணுன்ற எண்ணம் ரொம்ப சிறப்பா இருக்கும். நம்ம எல்லாரும் எது எதுக்கோ காசு செலவு பண்றோம், எது எதுக்கோ நம்ம போறோம், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா இந்த அன்புன்ற ஒரு விஷயத்த கருணையை வளர்த்ததுக்கோசம் இந்த டைம் ஸ்பெண்ட் பண்றதும், நீங்க இந்த வாழ்க்கை இதுக்கோசம் நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும், ரொம்ப இன்பமா இருக்கும், சரியான முடிவா இருக்கும்.
உண்மைங்க.
நித்தியமான பேர்மணிலே இங்க எல்லா உயிரும் எட்டணுன்ற எண்ணம் வரும். நீ இல்லாம இருந்தா செமையா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய புரிதல் ஏற்படும். இந்த நிகழ்வு இங்க எல்லாருக்கும் நிறைய, ஏன்னா நமக்கு தேவை இன்பம் வேணும், ஆனந்தம் வேணும். அது எப்பவுமே நித்தியமா இருக்கணும். இதோட அது ஏற்றத்தோட இருக்கு அந்த எண்ணம் வரும். அது எல்லாத்தையுமே கிடைக்கணும் வரும். இந்த எண்ணம் ஒண்ணு நம்ம கிட்ட தோன்றதுக்கு நம்ம அன்பு கருணைன்றதா ஒரு சரியான வழியா இருக்கும். அது நம்ம எல்லாருக்கும் தெரியுது, தெரியாம இல்லை. ஆசையா இருக்குது. ஆசைப்பட்டா பத்தா நம்ம எல்லாரும் நீங்க செய்யணும்னு சூழல் இருக்குது. ஏன்னா அவ்வளவு வழி இருக்குது. நம்ம எல்லாரும் செஞ்சு ஒரு பெரிய இன்பத்துக்குள்ள நம்ம எல்லாரும் போய் நித்தியமான பேருந்தை இது ஒரு எல்லா ஊர்களும் ஏற்பன்றதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.